அவதார் இரண்டாம் பாகம் வெளிவருவதில் சிக்கல். அவதார் இரண்டு உலகம் முழுவதும் பரபரப்பை ஏற்படுத்தி கொண்டிருக்கிற படம் அவதார் இரண்டாம் பாகம். மொழி வேறுபாடு இல்லாமல் அத்தனை மொழி ரசிகர்களும் அத்தனை நாட்டு சினிமா ரசிகர்களும் எதிர்பார்ப்போடு பார்க்க காத்திருக்கிற படம் அவதார் இரண்டு. இங்கே இந்தியாவிலும் படம் வெளியாகிறது. அதிகமான கட்டணம் அவதார் படத்துக்குத்தான். அந்த அளவில் விநியோகஸ்தர்கள் தியேட்டர் அதிபர்களிடம் முதல் வாரம் எங்களுக்கு அறுபத்தஞ்சு சதவீத பங்கு தொகையை தர வேண்டும் என்று நிபந்தனை வைத்தார்கள். இதனால் தியேட்டர் அதிபர்களுக்கும் விநியோகஸ்தர்களுக்கும் கருத்து வேறுபாடு ஏற்பட்டது. இதனால் டிசம்பர் பதினாறாம் தேதி படத்தை வெளியாக விட மாட்டோம் என்று தியேட்டர் அதிபர்கள் அறிவித்திருக்கிறார்கள். இதன் காரணமாக தயாரிப்பாளர்கள் சங்கமும் விநியோகஸ்தர் சங்கமும் தியேட்டர் அதிபர்கள் சங்கமும் கூடி பேசிக்கொண்டிருக்கிறார்கள். இந்த பிரச்சனைக்கு முடிவு வந்தால்தான் அவதார் இரண்டாம் பாகம் வெளிவரும். சிவகுமாருக்கு தன்னுடைய கையால் பிரியாணி விருந்து படைத்த பிரபாஸ். நடிகர் சூர்யா இப்போது ஹைதராபாத்தில் உள்ள ராமோஜிராவ் ஃபிலிம் சிட்டியில் சிறுத்தை சிவா இயக்கும் படத்தில் கதாநாயகன் நடித்துக் கொண்டிருக்கிறார். அருகிலேயே ராமோஜிராவ் ஃபிலிம் சிட்டியிலேயே அடுத்த அரங்கில் பிரபாஸ் தீபிகா படுகோனே நடித்த படத்தின் படப்பிடிப்பு நடந்து கொண்டிருந்தது. பிரபாஸும் சூர்யாவும் நீண்டகால நண்பர்கள். இதன் காரணமாக பிரபாஸ் சூர்யாவை இரவு விருந்துக்கு அழைத்தார். சூர்யாவும் வருகிறேன் என்று சொன்னார். பிரபல ரெஸ்டாரண்ட்டில் ரிசர்வ் செய்யப்பட்டது. ஆனால் படப்பிடிப்பு தொடர்ந்து நடந்து கொண்டிருந்தால் அந்த படப்பிடிப்பின் பிஸியில் மறந்துவிட்டார் பிரபாஸ். பதினோரு மணிக்கு சூர்யாவுக்கு ஃபோன் செய்தார் பிரபாஸ். சாரி பிரதர், நான் மறந்துட்டேன், வாங்க வீட்டுக்கு போவோம் என்று சொன்னார். நம்ம வேலையை அப்படித்தானே, பரவாயில்ல பிரதர் என்று சொல்லி பிரபாஸ் வீட்டுக்கு சென்றார் சூர்யா. அங்கே பிரபாஸின் அம்மா சமைத்த பிரியாணியை பிரபாஸ் தன் கையால் சூர்யாவுக்கு விருந்து படைத்தார். பிரபாஸ் அம்மா சமைத்த பிரியாணி மிகவும் சுவையாக இருந்ததாக பிரபாஸுக்கும் பிரபாஸ் அம்மாவுக்கும் பாராட்டு தெரிவித்தார் நடிகர் சூர்யா. ஏற்கனவே கேரளாவில் படப்பிடிப்பின் போது நடிகர் மோகன்லால் தன்னுடைய கையால் சமைத்த பிரியாணியை நடிகர் சூர்யாவுக்கு விருந்து படைத்தார் என்பது குறிப்பிடத்தகுந்தது. அந்த மலையாள படத்தில் மோகன்லாலுக்கு ஜோடியாக நடிப்பவர் திருமதி ஜோதிகா சூர்யா. பாம்பாட்டம் முன்னோட்டம் கலக்கி கொண்டிருக்கிறது. வி சி வடிவுடையான் கதை திரைக்கதை வசனம் எழுதி இயக்கும் படம் பாம்பாட்டம். இதில் பாம்புகளின் ராணியாக மல்லிகா ஷெராவத் நடித்து கொண்டிருக்கிறார். ஆயிரத்தி இருநூறு அடி நீளமுள்ள ராட்சச பாம்புதான் படத்தின் கதைக்களம். இந்த படத்தின் முன்னோட்டம் தமிழ், தெலுங்கு, இந்தி, malayalam என்று அத்தனை மொழிகளிலும் கலக்கி கொண்டிருப்பதாக வி சி வடிவுடையான் பெருமிதத்துடன் தெரிவித்தார். பாம்பாட்ட முன்னோட்டத்தை நடிகர் ஆர்யா வெளியிட்டார்.